அனைவருக்கும் வணக்கம் நான் காயத்ரி கிருஷ்ணன் கார்த்திகை வரப்போகுது கார்த்திகை ஸ்பெஷலுக்கு ஒரு சூப்பரான ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காமல் நம்ம வணக்கோலம் குக்கிங் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு தேவையான இன்க்ரீடியண்ட்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிருக்கேன் பாருங்கள் என்னென்னு பார்த்துடலாம் ரெண்டு டம்ளர் வந்து பச்சரிசி எடுத்துருக்கேன் கார்த்திகை பிரசாதம் நம்ம நெய்வேத்தியம் பண்ணுவோம் அதனால் பச்சரிசி தான் நம்ம யூஸ் பண்ணி பண்ண போகிறோம் அதே சைஸ் டம்ளர்லேயே வந்து அரை டம்ளர் துவரம் பருப்பு அரை டம்ளர் கடலைப்பருப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கலாம் ஒரு டேபிள் ஸ்பூன் பாசிப்பருப்பு நாலே நாலு வரமிளகா எடுத்திருக்கேன் நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு போட்டுக்கோங்க இப்போ இது எல்லாத்தையும் தான் நம்ம வந்து ஊறவுக்கு போகிறோம் ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு பாத்திரத்தில் நம்ம எடுத்து வச்ச ரெண்டு டம்ளர் பச்சரிசியை சேர்த்துடலாம் துவரம்பருப்பு எல்லாமே நான் வந்து ஒரே சைஸ் டம்ளர் தான் எடுத்திருக்கேன் கடலைப்பருப்பையும் ஆட் பண்ணிடலாம் ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு பாசிப்பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் ரெண்டு தடவை வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவோம் பருப்பு அரிசியை வாஷ் பண்ணி எடுத்தாச்சு இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து ஊற வைக்க போகிறோம் தண்ணி சேர்த்துக்கலாம் தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம எடுத்து வச்ச வரமிளகாய் உள்ளே சேர்த்துருவோம் இப்போ இதில் வந்து நான் இன்றைக்கி ஹாட் வாட்டர் தான் சேர்க்க போகிறேன் இந்த மாதிரி வெந்நீரில் ஆட் பண்ணி அதை ஊற வைக்கிறது மூலமாக நல்லா மசிஞ்சு அரைஞ்சி வரும் நல்லா ஊறியும் வரும் அதனால தான் இந்த மாதிரி பண்ணுறோம் இப்போ வெந்நீரை விட்டாச்சு மூழ்கிற அளவுக்கு விட்டாச்சு மூடி வச்சுருவோம் இப்போ இந்த அரிசி பருப்பு எல்லாமே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும் இப்போது கரெக்டாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆகிருக்கு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் அரிசி பருப்பு வர மிளகாய் எல்லாமே அவ்வளோ அருமையாக ஊறி வந்திருக்கு இப்போ இது எல்லாத்தையும் எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருவோம் அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் ஊறுனா வரமிளகாயை சேர்த்துக்கலாம் இப்போ இதோட கூடவே நம்ம அந்த அரிசி பருப்பு ஊர்னதையும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சுட்டு சேர்த்துப்போம் ஊர்ண தண்ணியை சேர்த்து அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாம் ரெண்டு பேட்சஸாக மிக்சி ஜாரில் எடுத்துக்க போகிறோம் அதனால் ஃபஸ்ட்டு பேட்சில் நான் சேர்க்க வேண்டிய எக்ஸ்ட்ரா இன்க்ரீடியன்ஸ்லாம் இதில் சேர்த்துக்கிறேன் ரெண்டாவது பேட்ச்சை பிளெயினாக அரைச்சிக்கலாம் இப்போ முதல் பேச்சில் ஒரு துண்டி இஞ்சியை தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம் உள்ளே சேர்த்துக்கலாம் இதோட கூடவே கொஞ்சமாக மிளகு பெருங்காயம் சேர்த்துப்போம் இப்போ இதை நம்ம எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில் ரெண்டு பேச்சஸ்ஸாக போட்டு மாவை அரைச்சு நம்ம இங்கே மாற்றிட்டோம் ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்தாச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கன்சிஸ்டன்சி இந்த கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கணும் ரொம்ப தண்ணி விட்டுற வேண்டாம் மாவையும் வந்து நைஸாக அரைக்கக்கூடாது கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம் உப்போட சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம் இப்போ இதில் நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கோம் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம் நீங்கள் கொத்தமல்லி இருந்ததுன்னா அதுவும் எக்ஸ்ட்ராவாக போட்டுக்கலாம் சேர்த்துட்டு கலந்துப்போம் மாவு வந்து நம்ம உடனே வந்து அடை ப்ரிப்பேர் பண்ணிடலாம் அடை வாக்குறதுக்கு தோசை கல்லில் ஆயில்லாம் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம் இப்போ நம்ம கரண்டி மாவு எடுத்து அதில் விட்டு சின்ன அடை மாதிரி விட்டுக்கலாம் நாங்கள் வந்து வீடியோக்காக இப்போ நான் வந்து உடனே அடை ப்ரிப்பேர் பண்ணி காட்டியிருக்கேன் அந்த மாவில் நீங்கள் வந்து மாவை புளிக்க வச்சு பார்த்தா கூட நல்லா சாஃப்ட்டாக சூப்பராக வரும் புளிக்க வச்சும் ட்ரை பண்ணுங்கள் இப்போ இதில் சுற்றி நம்ம ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுக்கலாம் ஒரு சைடு வந்து ரெடியாகட்டும் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க ரெடியானதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம் ஒரு சைடு ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம் நம்ம வந்து இன்றைக்கி அடை மாதிரி விட்ருக்கோம் நீங்கள் மெல்லிசாக தோசை மாதிரி கூட இந்த மாவை வாக்கலாம் நல்லாயிருக்கும் இந்த அடை ரெடியாக எடுத்து நம்ம எடுத்துடலாம் இதே மாதிரி நீங்கள் மீதி எல்லா மாவுக்குமே ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க இன்னொரு அடையும் ரெடி பண்ணியிருக்கோம் பாருங்கள் அதுவும் பர்ஃபெக்டாக வந்திருக்கு இதே ரேஷியோவில் ஊற போட்டு அரைச்சி நீங்கள் ரெடி பண்ணி பாருங்கள் அருமையாக வரும் நம்மளோட கார்த்திகை ஸ்பெஷல் உப்பு அடை ரெடி ஆகிடுச்சு கண்டிப்பாக எல்லாருமே இந்த கார்த்திகைக்கு இந்த உப்படையை ட்ரை பண்ணி பாருங்கள் நம்ம சேனலில் இனிமேல் கார்த்திகை ஸ்பெஷல் ரெசிபீஸ் எல்லாமே நம்ம ஒவ்வொன்றும் அப்லோட் பண்ண போகிறோம் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே பெல் ஐக்கானையும் க்ளிக் பண்ணிவிடுங்க அப்பப்போ உங்களுக்கு அந்த நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாமே வரும் இதே மாதிரி ஒரு ரெசிபியோட நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன் தேங்க்யூ